தலைவரே இல்லாமல், அதுதான் உலகத்திலேயே தலைவர் நாற்காலியை காலியாக வைத்த ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கம், மண்ணடிமையிலிருந்து மீட்டு கொடுத்த ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர், புரட்சியாளர் யார் என்றால் பேரறிஞர் அண்ணா. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் வயது 25, பேராசிரியரின் வயது 27. எப்படிப்பட்ட இளைஞர்களால் புரட்சிகரமான சிந்தனைகளால் அடிமைத்தனத்தை போக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை சிந்தனையில் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திரும்பிய பக்கமெல்லாம் தமிழை கொண்டாட வைத்தது, திரும்பிய பக்கமெல்லாம் தமிழ் வாழ்க என்று சொன்னது, திரும்பிய பக்கமெல்லாம் திருக்குறளை நிலைநிறுத்தியது யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறுத்துவிடவே முடியாது. அவரவர் சுயமரியாதை காயப்படும் போது, அவரவர் தன்மானம் கேலிக்குள்ளாக்கப்படும் போது, எனக்கென்று யார் இருக்கிறார், என்னுடைய மானத்தை காக்க, என்னுடைய உணர்வுக்கு தீனி போட, என்னுடைய உணர்வுக்கு நெருப்பை மூட்ட, அதுதான் ரொம்ப முக்கியம். பிற கட்சிகள் எல்லாம் நீ உணர்வில்லாமல் செம்மறியாட்டு கூட்டமாக என்னோடு வா, அடிமட்டத்தில் இருக்கின்ற கடைசி தொண்டன் கூட அந்த கருப்பு சிவப்பு துண்டை தோளில் போடும்போது நான் திமுக காரன் என்று உணர்ச்சி பெருக்கில் சொல்லுவார்கள். தந்தை பெரியார் கனவுகளை விதைத்தார். நம்முடைய பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் அந்த கனவுகளை நனவுகளாக்குவதற்கு, சித்தாந்தங்களை கொள்கைகளாக மாற்றுவதற்கு என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய வள்ளுவனை போல், என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய தமிழை போல் திராவிட முன்னேற்ற கழகம் மிக உறுதிப்பாட்டோடு இருக்கிறதே. அன்பு தம்பி உதயநிதி அவர்கள் அடுத்து துணை முதல்வராக வருகிறார் என்றால் அது அவருடைய செயல்பாடுகள், அதன் மூலமாக அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிலைப்பாடு.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் மக்கள் செய்தி தொடர்பு துணைத் தலைவர் thozhar Aandal Priyadhardharsini அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
திமுக வந்துட்டு 75வது ஆண்டு பவள விழா வந்துட்டு கொண்டாடுது. முப்பெரும் விழாவா அதை வந்துட்டு செலிப்ரேட் பண்ண போறாங்க. இந்த சூழல்ல திமுக மேல் வைக்கக்கூடிய முக்கியமான விமர்சனம், திமுக அப்படி மக்களுக்கு என்னத்தை செஞ்சிருச்சு, இந்த நாட்டுக்கு என்னத்தை செஞ்சிருச்சு, இப்போ வந்துட்டு எதுக்காக இந்த பவள விழாலாம் கொண்டாடுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர் விமர்சனம் சோசியல் மீடியால வேகமா பரவுது.
அப்படி எதிர் விமர்சனம் செய்பவர்களுக்கு ஒரே ஒரு பதில் என்னன்னா, என்ன செஞ்சுதுங்கிறத விட என்ன செய்யலை அப்படிங்கிறத அவங்களுக்கு நினைவுபடுத்தணும். ஏன்னா இந்த திமுகவின் பவள விழா என்பது வெறுமே ஒரு கட்சியின் பவள விழா இல்லை. நம்முடைய இனத்தின், நம்முடைய மொழியின், நம்முடைய நிலத்தின், நம்முடைய கொள்கைகளின், நம்முடைய பண்பாட்டின் பவள விழா அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நம்ம போய் பேசித்தான் ஆகணும். நீதி கட்சி காலத்திலிருந்து எப்படி அந்த இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற அந்த நிலையை, கோயில்களை எப்படி கொடியவர்களின் கூடாரமாக மாற்றி வைத்திருந்தது இந்த சமூகம் அல்லது ஒரு சாரார், அவர்களிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டிய அந்த அந்த பயணத்தை துவக்கியது நீதி கட்சி அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் நம்முடைய தந்தை பெரியார் 1929 செங்கல்பட்டில் நடந்த அந்த மகளிர் மாநாடு, அதுல இயற்றப்பட்ட தீர்மானங்கள், அதன் மூலமாக பெண்களின் வாழ்க்கையில் எப்படி உயர்வை கொண்டு வர வேண்டும், நம்முடைய தமிழ் மண்ணில் எப்படி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை விதைத்தது அந்த மாநாடு தான் என்றால், அதற்கு பின்பு வந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இதுல நீங்க குறிப்பா சொல்லணும்னா 1949 நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா துவக்கிய போது தலைவரே இல்லாமல், அதுதான் உலகத்திலேயே தலைவர் நாற்காலியை காலியாக வைத்த ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கம், கட்சின்னு கூட நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இயக்கம், மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். எப்படிப்பட்ட மக்கள், மண்ணடிமையும் பெண்ணடிமையுமாக இருந்த ஒரு தேசம் இந்த தமிழ்நாடு. அப்போதான் சுதந்திரம் கிடைச்சு அதற்கப்புறம் பல மாறுதல்கள் இந்தியாவில் ஏற்பட்டு கொண்டிருந்தன. தமிழ்நாடு இன்னமும் பின்தங்கி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இங்கே எல்லோருமே அடிமைகளாக ஆக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். கல்விங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கல, பொருளாதார உயர்வுங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கல. அதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது நீதி கட்சி. அப்புறம் நம்முடைய தந்தை பெரியார் வந்தார். அதற்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வந்த பின்புதான் இந்த மண்ணடிமையும் பெண்ணடிமையும் இல்லாமல் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்முடைய அது என்ன வார்த்தை சொல்றது, நம்முடைய புரட்சியாளர்கள் அல்லது நம்முடைய தேசத்தை காக்க வந்த, நம்முடைய தமிழ்நாட்டை காக்க வந்த மாபெரும் சிந்தனையாளர்களுக்கு வந்தது. இதுல இப்ப நீங்க கேக்குறீங்கல்ல, நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு உரக்க பேசிட்டு இருக்கோம். அப்படி சென்னை மாகாணமாக, சென்னை ராஜதானியாக இருந்த நிலத்தை, நிலப்பரப்பை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ததே திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய பேரறிஞர் அண்ணா என்னும்போது அதிலிருந்து ஆரம்பிக்குது எல்லா மாற்றங்களும். எனவே மண்ணடிமையை நமக்கு மண்ணடிமையிலிருந்து மீட்டு கொடுத்த ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர், புரட்சியாளர் யார் என்றால் பேரறிஞர் அண்ணா. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கிய போது கூட அந்த செப்டம்பர் 17 மண்ணடியில இருக்கிற ஒரு இடத்தில் தான் துவக்குறாங்க. அதுவே ஒரு குறிப்பாக நான் உணர்கிறேன், குறியீடாக மண்ணடி, அந்த மண்ணடிமையிலிருந்து மீட்பதற்கு மண்ணடியில் முதல் கூட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் மறுநாள் ராபின்சன் பூங்காவில் முதல் கூட்டம் நடக்கிறது என்றால் அன்றைக்கு பெய்கின்ற மழை, அந்த மழை கூட எதனுடைய அடையாளம் அப்படின்னா, இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அழுக்குகள் எல்லாம் கழுவி சுத்தமாக்கப்படும், அதற்கு வந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற குறியீடாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ கூட அந்த தலைவர் என்கின்ற பதவி இல்லை, யாரையுமே நிரப்பவில்லை. நம்முடைய பேரறிஞர் அண்ணா காலியாக இருந்தது. அந்த இயக்கத்தை துவக்கிய போது நம்முடைய பேரறிஞர் அண்ணாவின் வயது 40, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் வயது 25, பேராசிரியரின் வயது 27. எப்படிப்பட்ட இளைஞர்களால் புரட்சிகரமான சிந்தனைகளால் அடிமைத்தனத்தை போக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை சிந்தனையில் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பின்பு வந்த மாற்றங்கள் அனைத்தும், சட்டமாக்கப்பட்ட கொள்கைகள் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிந்தனையின் விளைச்சல் அப்படிங்கிறத நீங்க மறுக்கவே முடியாது. இன்னைக்கு எதிர்பக்கத்திலிருந்து கேள்விகள் கேட்பவர்கள் கூட தன்னுடைய வாழ்வில் மிக நீளமாக அனுபவித்திருக்கக்கூடிய வசதிகள், வாய்ப்புகள், உரிமைகள், சுதந்திரங்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது அப்படிங்கிறத யாராவது மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
தலைவரே இல்லாமல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி திமுக. ஆனா பல தலைவர்களை வந்துட்டு அதுக்கு அப்புறமேட்டு உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது சாமானிய மக்களின் தலைவராக முன்னெடுக்கிற ஒரு கட்சியாக தான் திமுக இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல கிட்டத்தட்ட அதிகமாக ஆட்சியில இல்லாத கட்சி 75 ஆண்டுகள் இருந்தாலும் ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு ரொம்ப காலம் தமிழ்நாட்டுல இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து திமுகவுடைய வந்துட்டு பலரும் வந்து சேர்றதுக்கு காரணம் என்னவா இருந்தது?
என்னவா இருக்கும்னா, நம்முடைய இயக்கம் என்பது பதவியையோ நாற்காலிக்காகவோ உருவானது இல்லை. எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மண்ணடிமை பெண் அடிமை அப்படின்ட்டு. அப்படியான அடிமைத்தனங்கள், மொழி அடிமை இருந்ததுப்பா. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இந்த வட இந்திய மொழிதான் மிக அதிகமாக கலந்திருந்தது. நாம பேசுகின்றதிலும் எழுத்திலும் கூட, படைப்பாளர்களின் படைப்புகளில் கூட அந்த சமஸ்கிருத ஆதிக்கம் தான் மேலோங்கி இருந்தது. அந்த நிலையில் தமிழை தான் நாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற உணர்வை உருவாக்கினாங்கல்ல. எல்லாத்திலையும் மாற்றங்களை உருவாக்க வேண்டியிருந்தது. வெறுமே நம்முடைய சுதந்திரம் என்கின்ற அந்த நிலை மட்டும் இல்ல, மொழியில், உணர்வில், உணவில், அப்புறம் பேசுகின்ற அந்த வகைப்பாட்டில், ஒருவரை ஒருவர் அழைத்து கொள்கின்ற வகைப்பாட்டில், அப்புறம் அவரவர் வாழ்க்கையில், அவரவர் பொருளாதாரத்தில், அவரவர் கல்வியில், அவரவர் உரிமையில் முதுகெலும்பை நிமிர்த்தி நில் என்று சொல்வதற்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேவையாக இருந்தது. அது வரைக்கும் எப்படி இருந்தார்கள்? அடிமையாக இடுப்பில் கிடந்த துண்டை தோளுக்கு கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அது வரைக்கும் இருந்த ஆண்டான் அடிமை என்கின்ற அந்த சித்தாந்தத்தை உடைத்து, பண்ணையார்கள் நீ என் நிலத்தில் வேலை செய்கின்ற கூலி என்கின்ற சித்தாந்தத்தை உடைத்து எல்லோருக்கும் நிலம் பொது என்கின்ற நிலையை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. உழைப்பாளர்களுக்கு உரிய கூலியை வாங்கி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அது மாதிரி மொழியை வட இந்திய மொழியிலிருந்து, சமஸ்கிருதத்தின் ஆதிக்கத்திலிருந்து விடுவித்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் போது இது எதை செய்யவில்லை என்கின்ற கேள்விதான் இருக்கு. அதனால நீங்க கேக்குறீங்க, அதிகமா ஆட்சியில இல்லை, ஆனாலும் எப்படி மக்கள் அதனால் ஈர்க்கப்படுகிறார்கள் என்றால், ஒவ்வொருத்தரும் தனக்கென்று ஒரு அவமானம் வரும்போது, தன் சுயமரியாதைக்கென்று ஒரு இழுக்கு வரும்போது, எங்கே நமக்கு புகலிடம், யார் நமக்கு கைதூக்கி விடுவார்கள் என்று யோசிக்கும் போது அவர்களுக்கு தானாக வருகின்ற சிந்தனை திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஏனென்றால் இது மக்கள் இயக்கம், ஒரு ஜாதி இயக்கம் இல்லை, மத இயக்கம் இல்லை, சமய இயக்கம் இல்லை, ஒரு சாராருக்கு மட்டுமே நான் பணிபுரிவேன் என்று சொல்லுகின்ற இயக்கம் இல்லை. எல்லா மக்களுக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகின்ற அந்த நிலைப்பாடு உள்ள ஒரு இயக்கம். அதை தவிர பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற இயக்கம். அதை தவிர இலக்கியங்களாக நமக்கு சொல்லப்பட்ட அந்த புராணங்களிலிருந்து கூட நம்மை மீட்டெடுத்த இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். அது வரைக்கும் நாம் யாரை கொண்டாடி கொண்டிருந்தோம்? வட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த கதாபாத்திரங்கள் தான் உண்மையோ என்று நினைத்து கொண்டிருந்த போது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய பேரறிஞர் அண்ணா இருவரும் செய்த அந்த இலக்கிய புரட்சிகள், இல்லை நம்மிடம் பொக்கிஷம் இருக்கிறது, நம்மிடம் சங்க இலக்கியம் இருக்கிறது, நம்மிடம் திருவள்ளுவர் இருக்கிறார், நம்மிடம் இத்தனை காவியங்கள் இருக்கின்றன என்று நம்முடைய சிந்தனையை அவர்கள் பக்கம் திருப்பி அவர்களை கொண்டாட வைத்தது. திரும்பிய பக்கமெல்லாம் தமிழை கொண்டாட வைத்தது, திரும்பிய பக்கமெல்லாம் தமிழ் வாழ்க என்று சொன்னது, திரும்பிய பக்கமெல்லாம் திருக்குறளை நிலை நிறுத்தியது யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறுத்துவிடவே முடியாது. அந்த மாதிரியான கொள்கைகளால் தான் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும், ஆட்சி என்பது அதைத்தானே பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஆட்சி என்பது தோளில் இருக்கின்ற துண்டு, ஆனால் என்னுடைய சுயமரியாதை என்பது என்னுடைய மானத்தை காக்கின்ற உடை என்று சொல்லும்போது அப்படிப்பட்ட உணர்வாளர்களால் நிறைந்திருக்கிறது தமிழ்நாடு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான மக்கள் ஆதரவு என்பது தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கிறது என்பதை நம்மால் சொல்ல முடியும்.
இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறமேட்டு தொடர்ந்து ஆட்சியை விட்டாலும் தொடர்ந்து ஆட்சியை பிடித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அதோட முக்கியம் என்னன்னாக்கா, ஒரு கட்சி இன்னைக்கு வந்து சாதாரணமா ஒரு பிளவு பட்டாலே வந்துட்டு அந்த கட்சியோட இது சின்ன பின்னம் ஆயிடுது, தொண்டர்கள்லாம் குழம்பி போயிடுறாங்க.
ஆமா,
ஆனா திமுக பாத்தீங்கன்னாக்கா இரண்டு பெரும் பிளவுகளை சந்திச்சது, நடுவுல அப்பப்ப ஒரு சில சின்ன சின்ன பிளவுகளையும் சந்தித்தது. ஆனாலும் புதியவர்கள், இளைஞர்கள் இந்த கட்சிக்குள்ள தேடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சூழல்லையும் திமுகவுடைய தேவை இருந்துகிட்டே இருக்கிற காரணம் என்னவா இருக்குது?
அது மக்கள் இயக்கமாக இது இருக்கிறது. அவரவர் சுயமரியாதை காயப்படும் போது, அவரவர் தன்மானம் கேலிக்குள்ளாக்கப்படும் போது, எனக்கென்று யார் இருக்கிறார், என்னுடைய மானத்தை காக்க, என்னுடைய உணர்வுக்கு தீனி போட, என்னுடைய உணர்வுக்கு நெருப்பை மூட்ட, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா பிற கட்சிகள் எல்லாம் நீ உணர்வில்லாமல் செம்மறியாட்டு கூட்டமாக என்னோடு வா, நான் எதை செய்தாலும் கேள்வி கேட்காதே, உனக்கென்று தனிப்பட்ட உணர்வுகள் கிடையாது, நீ அவிந்து போன நெருப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது நீ எப்போதும் பற்றி எறிகின்ற நெருப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற சுயமரியாதை நெருப்பை உருவாக்குகிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும், அடிமட்டத்தில் இருக்கின்ற கடைசி தொண்டன் கூட அந்த கருப்பு சிவப்பு துண்டை தோளில் போடும்போது நான் திமுக காரன் என்று உணர்ச்சி பெருக்கில் சொல்லுவார்கள். அதே மாதிரிதான் பெண்களும். நீங்க ஆண்களை கூட விட்டுருங்கப்பா, பெண்கள் எப்படிப்பட்ட அடக்குமுறைக்கு ஆளானார்கள் இந்த சமூகத்தில். சதி என்கின்ற நெருப்பில் கணவன் இறந்தவுடன் தள்ளப்பட்டார்கள்.
அதே மாதிரி கணவன் இழந்து விட்டால் அந்த பெண் மூலையில் முடங்க வேண்டும், அவளுக்கு உலகத்தோடு சம்பந்தமே இருக்கக்கூடாது, தொடர்பே இருக்கக்கூடாது. அதற்கப்புறம் அவள் கடைசி மூச்சு வரைக்கும் அவள் வீட்டுக்குள்ளேயே தான் முடங்கி இருக்க வேண்டும். இப்படியான பிற்போக்குத்தனங்களை எல்லாம் உடைத்து நொறுக்கி பெண்ணுக்கு கல்வி வேண்டும் என்று இந்த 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 இயக்கம்தான் பெண்களுக்கு உணர்த்தியது. பெண்களுக்கு சிறகுகள் இருக்கிறது என்று இந்த இயக்கம்தான் பெண்களுக்கு உணர்த்தியது. பெண்களுக்கு உயிர் வாழ்கின்ற உரிமை இருக்கிறது என்பதையும் இந்த இயக்கம் தானே உணர்த்தியது. அதனால் தானே நம்முடைய தந்தை பெரியார் அந்த செங்கல்பட்டு மாநாட்டில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று துவங்கினார். அதே மாதிரி கோயில் நுழைவு போராட்டம், அது எப்படிப்பட்ட போராட்டம்! கோயில்கள் நம்முடைய தமிழ் மன்னர்கள் கட்டினது, அதற்குள் நாம் நுழைவதற்கு போராட வேண்டி இருக்கின்ற ஒரு இழிவான சூழல். அதுல தந்தை பெரியார் கோயில் நுழைவு போராட்டத்தை உருவாக்கி நமக்கு வெற்றி பெற்று கொடுத்தார் என்றால், அதற்கு பின்பு திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த கொள்கைகளால் அந்த கோயில்கள் நம் வசமாயின. இல்லை என்றால் அது யாரிடம் இருந்தது என்று நமக்கு நன்றாக தெரியும். இப்போதும் கூட அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று நம்மால் உள்ளே சென்றிருக்க முடிகிறது என்றால், தந்தை பெரியார் கனவுகளை விதைத்தார். நம்முடைய பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் அந்த கனவுகளை நனவுகளாக்குவதற்கு, சித்தாந்தங்களை கொள்கைகளாக மாற்றுவதற்கு, அந்த சிந்தனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து அவர்களை பயனடைய செய்வதற்கான வழிவகைகளை செய்தார். அதனாலதான் இன்னைக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கமாக இருக்கிறது. அதுல எல்லாரும் ஏன் தங்களை ஒன்றுபடுத்திக் கொள்கிறார்கள், தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள்னா, இது உயர்ந்தவர்களுக்கு மட்டுமே ஆனது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, இது படித்தவர்களுக்கு மட்டுமே ஆனது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, செல்வந்தர்களுக்கு மட்டுமே ஆனது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. யாராக இருந்தாலும் உடன்பிறப்பே என்று அரவணைத்துக் கொள்கின்ற அந்த அந்த வார்த்தை ஒண்ணு போதுமே. உடன்பிறப்பே என்று அரவணைத்துக் கொள்கின்ற அந்த தொப்புள் கொடி பந்தம் என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறது. அதனாலதான் அலைபாய்ந்து கொண்டிருப்பவர்கள் கூட இங்கே வந்தால் ஒரு ஆசுவாசத்தை உணர்கிறார்கள்ங்கிறது தான் உண்மை.
இல்ல, அத்தகைய சித்தாந்த தெளிவோட தொடங்கப்பட்ட அந்த திமுக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மூன்றாம் தலைமுறை காலகட்டத்துல சித்தாந்த தடுமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கா அப்படின்ற, ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட பயிற்சி பாசறையெல்லாம் எல்லா இடத்துலையும் நடத்தி சித்தாந்த தெளிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணாலுமே, ஏன்னா இன்னைக்கு இருக்க சனாதனம் எழுந்துட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல பாத்தீங்கன்னாலுமே சில திமுகவில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளாகட்டும் அமைச்சர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இது ராமராட்சி அப்படின்னு சொல்றது, இதையெல்லாம் பார்க்கும்போது இங்க ஒரு சித்தாந்த தடுமாற்றமும் உருவாகி இருக்குது. இது வந்துட்டு பாஜக RSS போன்ற மதவாத அமைப்புகளுக்கு சாதகமாயிடும் அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் இருக்கு இல்லைங்களா?
இல்ல, நான் எந்த ஆயுதத்தை கையில் தூக்க வேண்டும் என்பதை என்னுடைய எதிரி தீர்மானிக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ எதிரிகள் உள்ளே எப்படி வர எத்தனிக்கிறார்கள், அந்த சித்தாந்தத்தில் அந்த மத ரீதியான சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு எது தவறான புரிதலை நமக்கு மக்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர்கள் மதம் என்று வருகிறார்கள், சமயம் என்று வருகிறார்கள், இந்துக்கள் என்ற போர்வையில் உள்ளே வருகிறார்கள். ஆனால் உண்மையில் இந்துக்களுக்கு எதிராக இருப்பது யார் என்றால் அவர்கள் தான், எதிரிகள் தான். அதை நாம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டாமா? அப்ப அதைத்தான் நம்முடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எது உண்மையான மதம், எது உண்மையான சமயம், எது உண்மையான ஆன்மீகம், எது உண்மையான இந்து மக்கள் என்பதை அவர் தெளிவாக்கி கொண்டிருக்கிறார். இந்து மக்களுக்கான ஆட்சி அல்லது கட்சி என்று சொல்லுகின்ற அந்த ஒன்றியத்தில் இருக்கின்ற கட்சி கூட இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்பதை எப்படி நாம் நிரூபிப்பது? அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வியை நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க. இந்துக்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கிறீர்கள் என்றால் கருவறைக்குள் எல்லோரும் வரலாம் என்கின்ற சித்தாந்தத்தை ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்? பெண்கள் கருவறைக்குள் வரலாம் என்கின்ற சித்தாந்தத்தை ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்? அப்படி நீங்கள் இந்துக்களுக்கு ஆதரவு என்றால் வட இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை கோயில்களிலும் நீங்கள் எல்லோரையும் உள்ளே விடுங்கள், தமிழ்நாட்டில் இருப்பதை போல் என்று சொல்லுங்களே. அவங்க செய்ய மாட்டாங்க. அப்போ ஒரு மயக்கத்தை உருவாக்குகிறார்கள் அல்லவா இந்துக்கள் என்ற போர்வையில். அப்படின்னா அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் எதுன்னு என்றால் அந்த உயர்குடியில் பிறந்ததாக அவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, அதுதான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள். ஆனால் அப்படி இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டில் விளிம்பு நிலையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் கூட நமக்கு இந்துக்கள் தான் என்னும்போது அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நாம் இந்த கோயில், இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் அல்லது பூஜை வழிபாடு கொண்டாட்டங்கள் இதை கையில் எடுக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது. நீங்க இதை இப்படியும் பாருங்களேன். நம்முடைய தந்தை பெரியார் கோயில் நுழைவு போராட்டம் செய்து கோயிலுக்குள் நுழைகின்ற உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றால் அதையே விடணும், அதையே விடணும். கோயிலுக்குள் செல்வதனால் நான் மதவாதி ஆகிவிட்டேன் என்று சொல்ல முடியாது. கோயிலுக்குள் செல்லுகின்ற போது நீ சமமாக எல்லோரையும் நடத்துகின்ற உரிமையோடு உள்ளே வா. அங்கே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக இருக்கிறார்கள், அதை வந்து பாரு. அந்த அர்ச்சகராகின்ற உரிமை உனக்கும் இருக்கு. அதற்கேற்ற வழியில் நீ உன்னை உயர்த்திக்கொள், உன்னை அதற்கேற்ற கல்வியை நீ கற்றுக்கொள். இல்லை என்றால் அந்த வேலை வாய்ப்பும் நமக்கு பறி போய்விடும். அது அந்த தொழில் செய்வதற்கு, அந்த பணி செய்வதற்கு யாருமே இல்லை தமிழர்கள் என்ற நிலை உருவாகும்ல. அப்ப அது நமக்கு வேலை வாய்ப்பு பறிபோகின்ற நிலை. ஏன் அவர்கள் கோயிலை கைப்பற்றுகிறார்கள் என்றால் முற்ற முழுக்க அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்கின்ற இடமாக அதை அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதை நாம் இப்போது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி மாற்றி இருக்கிறது அல்லவா, அந்த பதைபதைப்பு தான் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அவங்க திரும்ப திரும்ப நம்ம மேல குற்றம் சொல்ற மாதிரி வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவாக இருக்கிறது. அது மதவாத கட்சி இல்லை. ஆனால் நமக்கான அந்த உரிமைகளை பெற்றுத் தருகின்ற ஒரு இயக்கம் என்பதை நாம் உரக்க சொல்ல வேண்டும்.
திமுகவோட முக்கியமான கொள்கை பார்த்தீங்கன்னாக்கா மொழி. இந்த மொழி உணர்வுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழை காரணம் காட்டிக்கொண்டு இந்தியை எதிர்த்து ஆங்கிலத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது, அந்நிய நாட்டு மொழிகளை தான் இந்த தமிழ் மண்ணில் வந்து வளர்க்குற வேலையை வந்துட்டு திமுக பார்க்குது, திராவிட இயக்கங்கள் பார்க்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் தொடர்ந்து பாஜக வச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட எங்களை நீங்க இந்தி படிக்க விடாம தடுத்ததுனாலதான் நாங்க வந்துட்டு இன்னமும் இந்தி பேசுறதுக்கு தடுமாறுறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இந்தி பேசுவதற்கு தடுக்கிறோம்னு சொல்கின்ற வாதமே முதல்ல தவறான வாதம். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் இந்தி பிரச்சார சபா என்று மகாத்மா காந்தியால் உருவாக்கப்பட்ட அந்த ஹிந்தி சொல்லி கொடுக்கின்ற அந்த கல்விக்கூடம் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக எந்த விதமான தடங்களும் இல்லாமல், தடையும் இல்லாமல், தடுமாற்றம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் அங்கே போய் ஹிந்தி படிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுல ஏன் நாம் அரசின் கொள்கையாக அதை வைத்திருக்கிறோம் என்றால், இப்ப சமீபத்துல புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த PM Sri அதற்கான நிதி உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்றாங்க. PM Sri பள்ளிகள் அல்லது இந்த புதிய கல்விக் கொள்கையில் எல்லாரும் எல்லா தாய்மொழியும் படிக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கே, அப்புறம் ஏன் நீங்க ஹிந்திக்கு எதிராக இருக்கீங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்கல்ல. எனக்கு சொல்லுங்க ஒரு குறிப்பை, எத்தனை பிற மொழிகளில் ஆசிரியர்கள் அங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார் கேட்டு சொல்லுங்களேன். தமிழுக்கான ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, எண்ணிக்கை வேணும். அவங்க எப்பவுமே டேட்டா கேட்பாங்கல்ல, எண்ணிக்கையை சொல்ல சொல்லுங்க. தெலுங்குக்கு எத்தனை ஆசிரியர்கள் இருக்கார்கள், கன்னடத்துக்கு மலையாளத்துக்கு எத்தனை ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்?
இல்ல, நாம இந்த இந்தி இங்க ஏற்கனால உத்தரப்பிரதேசத்துல இருக்கவங்க தமிழ் படிக்கிறதுக்கு நம்ம தடுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம்.
இல்ல இல்ல, இது கவைக்கு உதவாத வாதங்களை அவங்க வச்சிட்டு இருக்காங்க. இந்த முதல்ல இந்த டேட்டாவை கேளுங்க, எத்தனை பிற மொழி ஆசிரியர்கள் அங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்? இருக்க மாட்டாங்க. எல்லாமே அங்க பணியமர்த்தப்பட்டிருப்பது இந்திய ஆசிரியர்கள் தான். அப்படிங்கும்போது நாம இந்திக்கு எதிரி இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த மொழியையும் நாம் வெறுக்கவில்லை, எந்த மொழியையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆனால் என்னுடைய தாய்மொழியை நான் காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. என்னுடைய தாய்மொழியை காவு கொடுத்து நீ சொல்லுகின்ற மொழியை நான் ஏற்க வேண்டும் என்றால் அதை எதிர்ப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் என்கின்ற தெளிவு நமக்கு இருக்கிறது. அதை தவிர ஹிந்தி மொழியை அரசின் அலுவல் மொழியாக உள்ளே கொண்டு வந்தால் இப்பவே உங்களுக்கு தெரியும், சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்திக்கும் ஒன்றிய அரசு எவ்வளவு அதிகமாக நிதியை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. தமிழுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? வெறும் 10 கோடி, வெறும் 10 கோடி. பிற திராவிட மொழிகளுக்கும் அப்படித்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தி எதிர்ப்பை செய்து கொண்டிருக்கும் போதே இவ்வளவு நடக்குதுன்னா, இந்தி ஏற்றுக்கொண்டு விட்டால் அதற்கு பின்பு வேறு எந்த மொழிக்குமே இவர்கள் நிதி ஒதுக்க மாட்டார்கள், அதனுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான பயனும் இருக்காது என்கின்ற நிலையை உருவாக்குவார்கள். அதைத்தான் நாம் மறுத்து கொண்டிருக்கிறோம், தடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே அலுவல் ரீதியாக இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு சிறப்பானது. அதுவும் ஆங்கிலம் என்பது வேற்று நாட்டு மொழி என்று யார் சொன்னா? இப்ப உலகளாவிய அளவில் ஆங்கிலம் என்பது அவரவர் தேசத்தின் மொழியாக மாறியாச்சு.
அது கிட்டத்தட்ட 11ஆம் நூற்றாண்டில் தான் உருவான மொழியாக இருந்தாலும் கூட, தமிழுக்கு பின்னால் வந்த மொழியாக இருந்தாலும் கூட, பரவலாக அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்கள் மொழி. இவர்கள் சொல்வதை போல் தேவனின் மொழி, கடவுளின் மொழி இல்லை. மக்களின் மொழியாக இருக்கும்போதுதான் எது ஒன்றும் பலப்படும். நீ தேவனின் மொழி, அது இறைவனின் மொழி, புனிதமான மொழி என்று சொல்லிவிட்டால் அது எங்களுக்கு தேவையில்லை என்று நாம் ஒதுக்கி வைக்கிறோம். அதைத்தான் இப்போது இந்தியை நாங்கள் எதிர்க்கிறோம் என்றால் அது உங்களின் மூலமாக ஒரு கொள்கை மொழியாக உள்ளே வரும்போது எங்களுடைய தாய்மொழியான தமிழ் அல்லது திராவிட மொழிகள் எல்லாவற்றையும் அது காவு வாங்கும். அந்த தெளிவு எங்களுக்கு இருக்கிறது என்பதனால்தான் நாம் அதை மறுத்து கொண்டிருக்கிறோம். அலுவலாக நீங்கள் உள்ளே வந்துவிட்டால் எல்லா நிதியையும் நிறுத்தி விடுவீர்கள் என்பதை நீங்களே பல முறை நிரூபித்திருக்கிறீர்கள்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணா காலம் முடிந்த பிறகே திமுக முடிந்தது அப்படின்னு சொன்னா திமுகவின் சரித்திரம் முடிந்ததுனாங்க. கலைஞர் வந்து அந்த இடத்துல தூக்கியிருந்தார். கலைஞர் அவர்கள் உடல்நல குறைவு கொஞ்சம் தடுமாறின போதே வந்து பார்த்தீங்கன்னா இனிமே திமுக அவ்வளவுதான் சொல்லும்போது தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தூக்கி நிறுத்துறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து வந்துட்டு இவருக்கு அப்புறமேட்டு இந்த இயக்கம் இருக்காது அப்படின்ற பேச்சு எழும்புறதுக்கு முன்னாடியே உதயநிதி அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு ஆதிக்கத்தை சனாதனத்தை அடிச்சு நொறுக்கிறாரு. இந்த சூழல் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கு பட்டம் கட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா திமுக காரங்க சொல்றதை விட பாஜகவினரும் எதிர்கட்சிகளும் அதிகமா அதை அந்த இதை வந்து பேச்சு வச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த 75வது பவள விழா முடிந்த உடனே உதயநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா துணை முதல்வராக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, திமுக தலைவராக போற வாய்ப்பெல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, தலைவர் என்கின்ற பொறுப்பை கூட யாரையும் நிரப்பாமல் வைத்திருந்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். யார் இங்க இருக்கின்ற யாருக்குமே பதவியோ பொறுப்போ நாற்காலியோ அதனால் வருகின்ற அதிகாரமோ முக்கியமில்லை. மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், கழகத்துக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், கழகத்தால் எனக்கு என்ன லாபம் என்று யோசிப்பதை விட கழகத்துக்கு நான் என்ன பங்காற்ற முடியும் என்று நினைக்கின்றவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகம்.
இல்ல, அதுதான் ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே அந்த தலைமை பொறுப்பு போகுது, மத்தவங்க யாருமே இல்லையான்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
இங்க இருக்கின்ற எல்லோருக்கும் அவரவர் திறமைக்கேற்ப அவரவர் தகுதிக்கேற்ப பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுதான் இருக்கிறது. ஏன் எனக்கே எடுத்துக்கோங்களேன், எனக்கு முன்ன பின்ன யாருமே அரசியல்ல கிடையாது. ஆனாலும் நான் என்ன செய்ய முடியும் என்பதை நம்முடைய தலைவர் கண்டறிந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்றால் ஒவ்வொருத்தருக்கும், இங்க இருக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் நம்முடைய தலைவர் கொடுத்த பொறுப்பு தான் அது. அதனால வெளியிலிருந்து யாருமே கண்டனமோ அல்லது இந்த மாதிரியான குற்றச்சாட்டோ சொல்வதற்கு தகுதியே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தவிர அவர்களுடைய ஆற்றாமை, இந்த இயக்கம் இப்படி வளர்ந்து கொண்டே இருக்கிறது, எதனாலும் இதை அசைக்க முடியவில்லையே, எந்த இயற்கை பேரிடர் வந்தாலும் இதை சாய்க்க முடியவில்லையே, என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய வள்ளுவனை போல், என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய தமிழை போல் திராவிட முன்னேற்ற கழகம் மிக உறுதிப்பாட்டோடு இருக்கிறதே, இதை எப்படி சாய்ப்பது என்று புற்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றன. அதுதான் இதுல நகைச்சுவை. புற்கள் நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்திருக்கின்ற காளான்கள் யோசிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெருமலையை எப்படி சாய்ப்பது என்று. இந்த மலை இருப்பது எதனால் என்றால் தனி நபர்களால் இல்லை, கொள்கையால், தத்துவங்களால். அதனால்தான் இன்னமும் நாங்கள் நீடித்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்னே சொல்லணும், ஒரு சில இயக்கங்கள் கட்சிகள் இருக்கின்றன, தலைமறைவு வாழ்க்கை மட்டுமே வாழ்ந்த தலைவர்களால் உருவான கட்சிகள். நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் எந்த விதமான பங்களிப்பும் செய்யாத கட்சிகள், மொழிக்காக எந்த பங்களிப்பும் செய்யாத கட்சிகள். வெறுமே அவர்கள் யோசிப்பது அந்த 3% மக்களை மட்டுமே, அல்லது சாதியை மட்டுமே, அல்லது இறைவனை மட்டுமே என்று இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஏங்கி கொண்டிருக்கின்றன. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த உறுதிப்பாடோடு நாம் இருக்க முடியவில்லையே என்று. எனவே முத்தமிழறிஞர் கலைஞர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் ஹேஷியம் சொல்லுவாங்க, ஜோசியம், இதுக்கப்புறம் இருக்காது, இதுக்கப்புறம் இருக்காதுன்னு. நிச்சயமாக ஐம்பூதங்கள் இருக்குல்ல, சூரியன், சந்திரன், நிலம், நீர், காற்று, ஆகாயம்னு அத்தனையும் இருக்கும் வரைக்கும் தமிழ் இருக்கும். தமிழோடு தமிழாகவே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கும். இதுல நீங்க ஒரு வார்த்தை பயன்படுத்தினீங்க, பட்டம் கட்ட போறாங்க அப்படின்னு. இது அப்படியான எதேச்சாதிகாரம் இருக்கக்கூடிய கட்சி இல்லை, இயக்கம் இல்லை. அவரவர் செயல்பாடு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறதோ அதற்கேற்ற பொறுப்புகள் வழங்கப்படும். அதுதான் மிக முக்கியம். மத்திய அமைச்சராக வைத்து அழகு பார்த்த காட்சிகள் எல்லாம் நிறைய பார்த்திருக்கீங்க. தகுதியோடு இருக்கும்போது அவர்களுக்கு எல்லா உயர்வுகளும் கொடுக்கின்ற ஒரு இயக்கம் தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அன்பு தம்பி உதயநிதி அவர்கள் அடுத்து துணை முதல்வராக வருகிறார் என்றால் அது அவருடைய செயல்பாடுகள், அதன் மூலமாக அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிலைப்பாடு. நீங்களே சொன்னீங்க, எதேச்சாதிகாரம் சனாதனத்துக்கு எதிராக அவர் எப்படி குரல் எழுப்புகிறார் என்று. இந்த துணிச்சல் இருக்கிறதா எதிர்பக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு? எதிர்பக்கத்தில் இருக்கின்ற மாநில தலைவர்களே எத்தனையோ அநீதிகளை ஒன்றிய அரசு செய்யும் போது கேள்வியே கேட்பதில்லை. தமிழ்நாட்டை இப்படி வஞ்சிக்கிறீர்களே, தமிழ்நாட்டு மக்களிடம் நான் ஓட்டுக்காக கையேந்த வேண்டுமே, நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தால் தானே நம்மை ஆதரிப்பார்கள் என்கின்ற சிந்தனை கூட இல்லாமல் ஒன்றிய அரசுக்கு அவ்வளவு தூரம் ஆதரவாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் எப்படி மக்களோடு இருந்துட முடியும்? மக்கள் இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அவர்களுக்காகவே குரல் கொடுக்கிறது, அவர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து கொடுக்கிறது, அவர்களுடைய கொள்கைகளுக்காக, அவர்களுடைய வாழ்க்கைக்காக எல்லா விதமான சிறப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்னமும் நம்முடைய இயக்கம் சிறப்பானதாக இருக்கிறது. இதில் யாரும் யாருக்கும் பட்டம் கட்டுவதில்லை. பொதுமக்களின் வேண்டுகோள் அல்லது நம்முடைய கழகத்தில் இருப்பவர்கள் சொல்கின்ற அந்த வார்த்தைகளைத்தான் நம்முடைய தலைவர் காது கொடுத்து கேட்கிறார். நீங்க பார்த்திருக்கீங்க சமீபத்துல எப்படி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரை நிற்க வைத்து மன்னிப்பு கேட்டார்கள். அந்த மாதிரி அவமானங்கள் இங்க ஏதாவது உண்டா?
இப்போ ஸ்டெர்லைட்டு கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல?
அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.